அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு மக்ஃபிரத்துஹு ஜன்னத்துஹு. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால அல்லாஹுவே மஸ்ஜிது நபவியிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடங்கி இருக்கக்கூடிய ரவுலா ஷரீஃபிலே ஒரு ஜும்மா தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்த. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஃப அல்ஃப மர்ரா அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அல்லாஹுவே எங்களுக்கு போன வாரம் சென்ற வாரம் மக்காவிலே மஸ்ஜித் ஹராமுக்குள்ளேயே தொழக்கூடிய பாக்கியத்தை தந்தை அல்லாஹ். அல்ஃப அல்ஃப மர்ரா அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அதே போன்று யா அல்லாஹ் புனிதமான மதீனாவிலேயும் ரவுதா ஃபில் ஜன்னா மாமையில் மவைத்து மிம்பரி ரவுதத்து முறையால் ஜன்னா மிம்பருக்கும் வீட்டுக்கும் மத்தியிலே சொர்க்க பூங்கா என்று சொல்லக்கூடிய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்ட இடத்திலே நாங்கள் இருந்து யா அல்லாஹ் தொழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு வழங்கினாயே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த சொர்க்கத்தை யா அல்லாஹ் கிடைத்ததை போன்று வாழுங்காலமெல்லாம் சொர்க்கமான வாழ்க்கை தாயா அல்லாஹ். மௌத்தாகின்ற பொழுதும் சொர்க்கமான பூமியை பார்த்து மௌத்தாகக்கூடிய பாக்கியத்தாயா அல்லாஹ். அடிக்கடி நாங்களெல்லாம் சொர்க்கத்துக்கு இந்த பூமிக்கு வந்து போகக்கூடியவங்களாக அதிக அதிகம் யா அல்லாஹ் நாட்கள் தங்கக்கூடியவங்களா அங்கேயே எங்களுக்கு கடைசி முடிவை யா அல்லாஹ் மௌத்தும் ஆகக்கூடிய பாக்கியத்தை தருவாய் ரஹ்மானே. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபுல்லாஹ். இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமூ தஸ்லீமா. اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان شفائها نور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم يا الله ربي، اللهم ربي، اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. ربي زدني علما، ربي زدني علما، فهما وعملا مقبولا يا رب العالمين. اللهم افتح لنا أبواب الخير وأبواب البركة وأبواب الرزق وأبواب السلامة وأبواب التجارة وأبواب الدولة وأبواب الراحة وأبواب الصحة وأبواب السلامة في الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير. يا الله புனிதமான ஜும்மாவுடைய நாள் அல்லாஹுவே யௌமுல் ஜுமாத் ஹஜ்ஜுல் ஃபுக்ராய் வல் மசாக்கின் ஏழையின் மிஸ்கீன்களுடைய ஜும்மா பெருநாளுடைய நாளான அதுவும் மஸ்ஜித் நபவியிலே யா தொழக்கூடிய பாக்கியம் என்பது யா அல்லாஹ் அதனுடைய நன்மை சுவாபி அல்லாஹ் அறிவான். அவ்வளோ பெரிய ரஹ்மத்துகளை பரக்கத்தில் அடையக்கூடிய ஜும்மாவை யா அல்லாஹ் நாங்கள் அடைந்தோம். மக்காவிலையும் ஜும்மா அடைந்தோம், இங்கேயும் ஜும்மா அடைந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
ரஹ்மானே, கருணாளனே, அன்பாளனே, பண்பாளனே, எங்களுடைய உம்ராக்களையும் தவாஃபுகளையும் மஸ்ஜித் நபவியுடைய தொழுகையிலும் யா அல்லாஹ் நீ ஒப்புக்கொள்வாய் ரஹ்மானே, ஏற்றுக்கொள்வாய் ரஹ்மானே. எங்களுடைய அனைத்து அமலும் சாலிஹான அமலாக கபூல் செய்வாயா ரஹ்மானே. இம்மை வெற்றி தருவார் ரஹ்மானே. நாம் செய்யக்கூடிய அமல்ல பரக்கத் செய்கிறார் ரஹ்மானே. நேரங்களில் எங்களுடைய வாழ்க்கையிலே வீடுகளிலே பரக்கத் செய்கிறார் ரஹ்மானே. எங்களுடைய பொருளாதாரத்திலே பரக்கத் செய்கிறார் ரஹ்மானே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத் செய்தாங்களே, மக்காவிலையும் மதீனாவிலையும் பரக்கத் செஞ்சாங்க. அந்த பரக்கத்தினால அல்லாஹ்வுடைய ரஹமத்தை யா அல்லாஹ் நாங்களாம் அல்லாஹ்வுடைய ரஹமத்தை நாங்கள் அடைகிறோம் ரஹ்மானே. அல்லாஹுவே அந்த ரஹ்மானே பரக்கத்தை ரஹமத்தை அடைகிறோம் ரஹ்மானே. அல்லாஹுவே யா அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்ச மக்கா மதீனாவுடைய 120 ரஹமத்துகள், மதீனாவுடைய ஏராளமான ரஹமத்துகள், பரக்கத்துகள், சொர்க்கமே இருக்கக்கூடிய அந்த பூமி, நபியே அடங்கியிருக்கக்கூடிய, நபி இல்லைன்னு சொன்னால் உலகமே படைக்க மாட்டேன்னு அல்லாஹ் சொன்னான். இந்த மனிதருக்கு வேலை இல்லை, உலகத்துக்கே வேலை இல்லை. அல்லாஹ் அறிவதற்கு நபியை படைத்து அல்லாஹுடைய குதிரத்தை வல்லமையை நம்ம அறிய வைத்து அல்லாஹுடைய குரானை அறிய வைத்து எல்லாத்துக்கும் காரணம் நபி தான். அல்லாஹுவே நபி இல்லைன்னு சொன்னால் குரான் இல்லை, குரான் இல்லைன்னு சொன்னால் அல்லாஹுடைய ஆற்றல் இல்லை, அல்லாஹ்வை அறியக்கூடிய எந்த வழியும் நமக்கு இல்லை. அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தந்த கடைசி உம்மத்தாகிய லட்சத்துக்கும் மேற்பட்ட நபிமார்களுக்கு கடைசி நபியாக உம்மத்தை முகமதை அனுப்பிய நமக்கு இவ்வளோ சிறப்புகள் தந்த அல்லாஹுவே ஆயிரம் ஆயிரம் ரஹமத்துகளை பரக்கத்தை தந்து எங்களை கண்ணியமாக்கி வைத்த அல்லாஹுவே அல்ஃபா அல்ஃபா மர்ரா அல்ஹம்துலில்லாஹ் சுக்ரு செய்கிறோம் ரஹ்மானே. அதிகமான நாங்கள் எங்களுக்கு கொடுத்த நியாமத்துகளை யா அல்லாஹ் அனுபவிக்கக்கூடிய நீளமான ஆயிரி தாயா அல்லாஹ், நோயில்லாத வாழ்க்கை தாயா அல்லாஹ், குறையில்லாத செல்வத்தை தாயா அல்லாஹ், செய்யக்கூடிய வியாபாரங்களை வேலைவாய்ப்பை பறக்கச் செய்டா ரஹ்மானே. பரக்கத்தின் மூலமாக அதிகம் நாங்கள்லாம் ஏழை எளியோருக்கு தானம் தர்மம் ஜக்காத்து கொடுக்கக்கூடியவங்களாக, குர்பான் கொடுக்கக்கூடியவங்களாக, உம்ரா செய்யக்கூடியவங்களாக, ஹஜ் செய்யக்கூடியவங்களாக எல்லா நற்காரியங்களும் செய்து யா அல்லாஹ் கண்ணியமான உம்மத்துகளை எங்களை ஆக்கியால் உருவாய் ரஹ்மானே. சிறந்த உம்மத்துகளை ஆக்கடா ரஹ்மானே, சிறந்த உம்மத்துகளை ஆக்கடா ரஹ்மானே. அல்லாஹவே சிறந்த உம்மத்துகளை ஆக்கடா ரஹ்மானே. கண்ணியமான வாழ்க்கை தாடா ரஹ்மானே. வறுமையை கொடுத்து நோயை கொடுத்து யா அல்லாஹ் எங்களை சிரமத்தில் ஆக்கி விடாத ரஹ்மானே. யா அல்லாஹ் வாழ்க்கையை திடீர் மரணங்களை விட்டு யா அல்லாஹ் எங்களை வாழ்க்கையை யா அல்லாஹ் முடித்து விடாத ரஹ்மானே. பாதுகாப்பான வாழ்க்கை தாயா அல்லாஹ், சிகரு சைனை சூனியத்திலிருந்து பாதுகாப்பு தாயா அல்லாஹ், விபத்திலிருந்து பாதுகாப்பு தாயா அல்லாஹ், கடனிலிருந்து பாதுகாப்பு தாயா அல்லாஹ், சிக்கலிருந்து பாதுகாப்பு தாயா அல்லாஹ், கெட்ட சைத்தானிலிருந்து பாதுகாப்பு தாயா அல்லாஹ், கெட்ட மனிதர்களுடைய விஷயத்திலிருந்து பாதுகாப்பு தாயா அல்லாஹ், கடனிலிருந்து பாதுகாப்பு தாயா அல்லாஹ், மன கவலையிலிருந்து பாதுகாப்பு தாயா அல்லாஹ். ரஹ்மானே, கிருபையாளனே, அன்பாளனே, பண்பாளனே, அல்லாஹுவே, புனிதமான இந்த ரவுதா ஷரீஃபுடைய பரக்கத்தை கொண்டு யா அல்லாஹ் எங்களுடைய மக்கள் சாலிஹான மக்களாக ஆக்கு யா அல்லாஹ். நல்லா படித்து வியாபார சக்தியை கிடைத்து அவங்களுக்கு யா அல்லாஹ் நல்ல வேலை வாய்ப்புகளை கிடைத்து அவங்களுடைய ஜோடிகளை பொருத்தமான ஜோடிகளை கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கை யா அல்லாஹ் பரக்கத்தாகி கொடுப்பாய் ரஹ்மானே. எங்களுடைய பெற்றோர்களுக்கு யா அல்லாஹ் ஆஃபியத்து ஆரோக்கியம் தந்து அவங்களை பெற்றெடுத்த குழந்தைகள் அவங்களுக்கு முகப்பத்தான முறையிலே பார்க்கக்கூடிய மக்களாக ஆக்கி யா அல்லாஹ் அந்த எங்களுடைய பெற்றோர்களை யா அல்லாஹ் எங்களை சிறிய வயதிலே எப்படி கருணையால் கிருபைப்பட்டு எங்களை பார்த்து வளர்த்துனாங்க, அது மாதிரி எங்கள் பெற்றோர்களை யா அல்லாஹ் நீ கிருபையுடனும் பாசத்துடனும் பணிவுடனும் கண்ணியத்துடனும் அவங்களை யா அல்லாஹ் பாதுகாப்பு செய்து பறக்க செய்வார் ரஹ்மானே. என்ன இஸ்ஸத்தை கொடு ரஹ்மானே. அவங்களை யா அல்லாஹ் இழிவுல ஆக்கி விடாத ரஹ்மானே. கண்ணியமான வாழ்க்கை கொடு ரஹ்மானே, கண்ணியமான வாழ்க்கை கொடு ரஹ்மானே. எங்களுடைய பெற்றோர்களுக்கு ஆஃபியத்தும் ஆரோக்கியத்தும் கூட ரஹ்மானே. அல்லாஹுவே, புனிதமான ரவுதா ஷரீஃபுடைய ஹக்கு பரக்கத்து கொண்டு யா அல்லாஹ் எங்களுடைய எல்லா அவசிய தேவையெல்லாம் பூர்த்தியாக்கி தருவாயா யா அல்லாஹ். துவா செய்ய சொன்ன எல்லோருடைய துவாக்களும் யா அல்லாஹ் நீ ஒப்புக்கொள்வாயா. நண்பர்கள் சகர் உதவி செஞ்சிருக்கின்றார்கள் ஏராளமான மக்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ் உணவாலும் உதவியாலும் பொருளாதாரம் அனைத்து கொண்டு உதவி செஞ்ச அனைத்து மக்களுக்கும் யா அல்லாஹ் நீ முழு பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் அவருடைய ஹலாலான தேவைகளை கபூல் ஆக்கித்து கொடுப்பாய் ரஹ்மானே. ரட்சகா படைத்த ரப்புல் ஆலமீனே யா அல்லாஹ், எல்லா துவாக்களும் ஏற்றுக்கொள்வாய் ரஹ்மானே. அல்லாஹுவே ரப்புல் ஆலமீனே யா அல்லாஹ். அல்லாஹுவே ரப்புல் ஆலமீனே, கிருபையாளனே, அன்பாளனே, பண்பாளனே, பாதுகாப்பான வாழ்க்கை தாடா யா அல்லாஹ், ரஹ்மத்தான வாழ்க்கை தாடா யா அல்லாஹ், கண்ணியமான வாழ்க்கை தாடா யா அல்லாஹ். நாங்கள் செய்த பாவத்தை கொண்டு தண்டித்து விடாத ரஹ்மானே, எல்லா பாவங்களையும் மன்னிப்பாய் ரப்பல் ஆலமீனே. அறிந்து அறியாமல் செய்த ரகசியமாக பரசியமாக கூட்டாக தனிமையிலே இரவிலே பகலே செய்த அத்தனை பாவத்தையும் யா அல்லாஹ், யா கஃபார், யா ரஹீம், யா சத்தார், மன்னிக்கக்கூடிய ரப்பே, நீ மன்னிக்காவிட்டால் வேறு யாரு மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறார் ரஹ்மானே. உனது மன்னிப்பை கொண்டு, உன்னுடைய கிருபை கொண்டு, உன்னுடைய அருளை கொண்டு யா அல்லாஹ் யாருமே இல்லை யா அல்லாஹ். அதனால் யா அல்லாஹ் அதிகம் பாவம் செய்யக்கூடிய துணிவு எங்களுக்கு தந்து விடாத ரஹ்மானே.
பாவம் செய்யாத வாழ்க்கை எங்களுக்கு தாடா ரஹ்மானே. உன்னோட பயந்த அச்சத்துடனே தக்குவாமான வாழ்க்கை தாடா ரஹ்மானே. அல்லாஹவே அல்லாஹவே ரஹ்மானே, என்னென்ன துவா செஞ்சோமோ அத்தனை துவாவும் கபூலாக்கு. என்னென்ன அமல் செஞ்சோமோ அத்தனை அமலையும் ஏற்றுக்கொள்ளு, பொருந்திக்க செய். என்னென்ன தர்மம் செய்தோமோ அத்தனை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். எங்களுடைய உம்ரா பயணத்தை யா அல்லாஹ் நீ கபூலாக்குற ரஹ்மானா. எங்களுடைய மஸ்ஜித் நபவி பயணத்தை யா அல்லாஹ் ஜியாரத்தை கபூலாக்குற அல்லாஹ். மேலும் மேலும் உம்ராவும் ஹஜ்ஜும் செய்யக்கூடிய நசீபை தாடா யா அல்லாஹ். வாழ்க்கையிலே கண்ணியமான வாழ்க்கை தாடா ரஹ்மானே, இஸ்ஸத்தான வாழ்க்கை தாடா ரஹ்மானே, ரஹமத்தான வாழ்க்கை தாடா ரஹ்மானே. யா அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கை கொண்டு யா அல்லாஹ் எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடியவனாக யா அல்லாஹ் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பரக்கத்தான வாழ்க்கை தாடா ரஹ்மானே. தானம் தர்மம் ஜக்காத்து குர்பானம் கொடுக்கக்கூடிய கண்ணியமான வாழ்க்கை தாடா ரஹ்மானே. சோதித்து விடாத நோயை கொடுத்து, வறுமையை கொடுத்து, கருணை கொடுத்து யா அல்லாஹ் விபத்தை கொடுத்து சோதித்து விடாத ரஹ்மானே. கைகால்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் கைகாலுக்கு நல்ல சக்தியையும் உறுப்புகளுக்கு நல்ல நூறாணியத்தான உறுப்புகளையும் நல்ல ஆஃபியத்தான குவத்தான வாழ்க்கையும் ஆஃபியான இல்மு குவத்தை ஆலிமா ஆலிமா ரப்பானியாவான ஆலிமாக்கள் குர்ஆன் மரணம் சக்தியை அதிகப்படுத்தி நல்ல நாவாற்றல் யா அல்லாஹ். அல்லாஹ் ரஹ்மானே, அமீர் அப்பாஸ் அலி அலைஹிஸ்ஸலாம் யூடியூப் சேனலை யா அல்லாஹ் கோடிக்கணக்கான மக்கள் பார்த்து ஹிதாயத்தை பெற்று யா அல்லாஹ் நல்ல வழியிலே செல்லக்கூடியவங்களாக யா அல்லாஹ் ஹிதாயத்து பெறக்கூடிய மக்களாக ஒரு நபர் அதன் மூலமாக ஹிதாயத்தை பெற்றால் உலகத்தில் கிடைத்த விட எல்லா சிறந்த இந்த செல்வா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்களே அப்படிப்பட்ட ஒரு யூடியூப் சேனலாக இஸ்லாத்தை இல்மை ஞானத்தை இந்த மாதிரி மக்கா மதீனா இருக்கக்கூடிய பள்ளிவாசனுடைய எல்லா சிறப்புகளையும் அறிந்து மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு சேனலாக, அடிக்கடி ஜியாரத்து போகக்கூடிய சேனலாக, பலஸ்தீன் பைத்துல் முகத்தஸுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை யா அல்லாஹ் கொடுப்பாயாக. அது மாதிரி ஈஜிப்து, அது மாதிரி அல்லாஹுவே எல்லா ஊர்களையும் மகான்கள் அடங்கிடக்கூடிய இமாம் பெருமக்கூடிய ஜியாரத்து செய்யக்கூடிய ஒரு சேனலாக ஆக்கடா ரஹ்மானே. இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா, மாலிக் ரஹமத்துல்லா, அம்பரி ரஹமத்துல்லா, புகாரி ஷரீஃப், முஸ்லீம், அபூதாவூத் எல்லா வலிமாருடைய ஜியாரத்து செய்யக்கூடிய ஒரு யூடியூப் சேனலாக இந்த சேனலை யா அல்லாஹ் அபிவிருத்தியாக்கி தாடா ரஹ்மானே. அதற்கு வசதி வாய்ப்புகளையும் யா அல்லாஹ் பரக்கத்துகளையும் நிய்யத்துகளையும் கபூல் ஆக்குறா ரஹ்மானே. அல்லாஹுவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத்து கொண்டு துவாவெல்லாம் ஏற்றுக்கொள்வாய். ரப்பானா ஆத்தீனா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார்.
ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. صلى الله تعالى وسلم على خير خلق سيدنا محمد وآله وصحبه أجمعين. آمين آمين آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. அன்பார்ந்த சகோதர பெரியோர்களே, தாய்மார்களே, கோடிக்கணக்கான செலவாத்துகளை அல்லாஹ் அர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு வீடியோ அடுத்த வீடியோக்கள் இன்ஷா அல்லாஹ் போட இருக்கிறோம். கோடிக்கணக்கான செலவாத்துகளை அல்லாஹ் அர்ப்பணம் செய்யக்கூடிய நண்பர்கள் சொல்லி அனுப்பி வைத்துள்ளார் ரஹ்மானே. அவங்களுடைய எல்லா துவாக்களையும் செலவாத்துகளையும் கபூல் செய்து அவங்களுடைய ஹலாலான ஹாஜத்தையும் ஏற்றுக்கொள்வாயா. அப்படிப்பட்ட அடுத்த ஒரு சேனலை இன்ஷா அல்லாஹ் யூடியூப் சேனலை வழியாக போடுவதற்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு வாய்ப்பு அல்லாஹ் தஆலா கொடுப்பான். ஏராளமான மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த சேனலை அறிமுகமானவங்க அறிமுகப்படுத்தி விடுங்க. எல்லோருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு.